பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயே பிரியாணி மசாலாவும் கரம் மசாலாவும் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் இந்த ரெண்டு பொடியுமே தனித்தனியே பெரிய குவான்டிட்டியாக நம்ம செஞ்சு காமிச்சிருப்போம். நிறைய பேர் வந்துட்டு கம்மியான அளவில் வீடுகளில் செய்கிற மாதிரி செஞ்சு காமிங்கம்மான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் இது ரெண்டுமே வந்துட்டு ஒரே வீடியோவில் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் போடுறோம், என்னென்ன அளவுகளில் நம்ம சேர்க்குறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
garam masala செய்ய தேவையான பொருட்கள்: மல்லி 1/4 கிலோ, சோம்பு 100 கிராம், பட்டை 100 கிராம், கல்பாசி 50 கிராம், மராட்டி முக்கு 50 கிராம், கிராம்பு 50 கிராம், அன்னாச்சி பூ 50 கிராம், ஏலக்காய் 50 கிராம், சீரகம் 50 கிராம், மிளகு 25 கிராம், பிரியாணி இலை 5 கிராம். biriyani masala செய்ய தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி 300 கிராம், சோம்பு 125 கிராம், பட்டை 50 கிராம், கல்பாசி 25 கிராம், கிராம்பு 25 கிராம், ஜாதிபத்திரி 25 கிராம், சீரகம் 25 கிராம், ஏலக்காய் 25 கிராம், மராட்டி முக்கு 25 கிராம், நட்சத்திர சோம்பு 25 கிராம், ஜாதிக்காய் 12 கிராம், கசகசா 25 கிராம், மிளகு 25 கிராம், பிரியாணி இலை 12 கிராம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் கரம் மசாலாவுக்கு பிரியாணி மசாலாவுக்கு எடுத்து வச்சிருக்கிற பொருட்களை தனித்தனியே வாசனை வர வரைக்கும் வறுக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கரம் மசாலா வறுத்துட்டு அதுக்கப்புறமா biriyani masala வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம மல்லி வறுத்துக்கலாம். அடுத்தது சோம்பு வறுத்துக்கலாம். அடுத்தது பட்டை வறுத்துக்கலாம். அடுத்தது மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப வறுக்கணுங்கிறது கிடையாது, லேசாக வறுத்தா போதும். இதெல்லாமே அடுத்தது மிளகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கிராம்பு வறுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் வறுத்துக்கலாம். அடுத்ததாக ஏலக்காய் வறுத்துக்கலாம். அடுத்தது கல்பாசி வறுத்துக்கலாம். அது கூடவே நம்ம பே லீஃபும் சேர்த்துக்கலாம், பிரியாணி இலையும். இது சும்மா இந்த மாதிரி சூடானா போதும். இப்போ நம்ம கரம் மசாலாவுக்கு எல்லா பொருட்களுமே வறுத்து எடுத்தாச்சு. அது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிஷினில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி மசாலாவுக்கு எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் வந்துட்டு லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப வறுத்துடக்கூடாது. நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மல்லி வறுத்துக்கலாம். அடுத்தது பட்டை வறுத்துக்கலாம். அடுத்தது கிராம்பு வறுத்துக்கலாம். அது கூடவே நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம், மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்தது சோம்பு வறுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் வறுத்துக்கலாம். அது கூடவே நம்ம கசகசாவும் வறுத்துக்கலாம். அடுத்தது ஜாதிக்காய் வறுத்துக்கலாம். அது கூடவே ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே பிரியாணி இலையும் வறுத்துக்கலாம். பிரியாணி இலையில லேசாக சூடானா போதும், அதனால் இதை போட்டு எடுத்துடலாம். அடுத்ததாக கல்பாசி வறுத்துக்கலாம். அது கூடவே ஜாதி பத்திரியும் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம biriyani masala, garam masala ரெண்டுக்குமே எடுத்து வச்ச பொருட்கள்லாம் நம்ம வறுத்து வச்சாச்சு. ரெண்டுமே சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைக்கிற மிஷினில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து garam masala அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து 2 தடவை போட்டு அரைச்சாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்கும். இது சூடாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். அடுத்தது biriyani masala அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம கரம் மசாலாவும் பிரியாணி மசாலாவும் அரைச்சிருக்கோம். இது நல்லா சூடாக இருக்குது. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட்டான ஒரு பாட்டில் இல்லை கண்ணாடி பாட்டில் இல்லை பிளாஸ்டிக் பாட்டில் எதில் வேணால் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது, வெளியவே வச்சுக்கலாம். இது வந்து குறைந்தபட்சம் வந்து 6 மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்கிறோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 3/4 கிலோ அளவில் நம்ம அரைச்சிருக்கோம். இதை விட கம்மியாக வேணும்னா இந்த மெஷர்மெண்ட்லேருந்து அப்படியே நீங்கள் டிவைட் பண்ணி பாதியாக கூட நீங்கள் எடுத்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய garam masala biryani masala video வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.